கோர்ட் அவையில ராஜேஷ் ரவிச்சந்திரன் வாதாடும் பேச்சு திறமையை கேட்க தனி ரசிகர் கூட்டமே இருந்தது. ஒரு நாள் கோர்ட் அவை கூடியது. அரசாங்க வக்கீல் இந்த பெண் சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் தன் கற்பை காப்பாற்றிக் கொள்ள வேறு வழி இல்லாமல் அவனை கொலை செய்ய நேரிட்டது என்று கூறி தன் வாதத்தை முடித்தார். Your honour என்று வக்கீல் ராஜேஷ் ரவிச்சந்திரன் எழுந்து நிற்க, புரொசீட் என்று நீதிபதி கூற ராஜேஷ் ரவிச்சந்திரன் பேச்சை தொடங்க அனைவரும் ஆர்வமுடன் பார்த்தனர். கற்பை காப்பாற்றிக் கொள்ளதான் கொலை செய்தேன் என்று சொன்னால் இந்த கொலை கொலை இல்லை என்று ஆகிவிடாது. இவளுக்கு தண்டனை கொடுக்காமல் விட்டுவிட்டால் இதையே காரணம் கூறி நிறைய பெண்கள் தவறு செய்ய வாய்ப்புண்டு. இது நீதிக்கு எதிரானது. எந்த சூழ்நிலையில் செய்தாலும் கொலை கொலைதான் என்று கூறி வாதத்தை முடித்தார் ராஜேஷ் ரவிச்சந்திரன். தீர்ப்பை தள்ளி வைத்தார் நீதிபதி. மறுநாள் அந்த பெண்ணின் குடும்பத்தார் ராஜேஷ் ரவிச்சந்திரனை பார்த்து, ஐயா, எங்களுக்கு இருப்பது ஒரே பொண்ணு. அவள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை. அவளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தால் நாங்கள் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை என்று சொன்னாங்க. அந்த பொண்ணை பார்க்கும்போது ராஜேஷ் ரவிச்சந்திரனுக்கு இறந்து போன அவர் தங்கை ஞாபகம் வந்தது. அவர் மனதில் சிறு குற்ற உணர்வும் ஏற்பட்டது. மறுபடியும் கோர்ட்டு அவை கூடும்போது ராஜேஷ் ரவிச்சந்திரன் தன் உரையை தொடங்கினார். நான் அன்று கூறியது முற்றிலும் உண்மை. எந்த சூழ்நிலையை செய்தாலும் கொலை கொலைதான். இருந்தாலும் அவள் உயிருக்கே ஆபத்து என்ற சூழ்நிலையில் அவள் செய்தது குற்றமாகாது. மனிதர்களுக்காக தான் சட்டமே தவிர சட்டத்திற்காக மனிதர்கள் இல்லை. இந்த பொண்ணுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திய அந்த கொலையான நபரின் குடும்பத்தார் இவருக்கு ஐம்பது லட்சம் நஷ்ட ஈடாக கொடுக்க வேண்டும், அவளை விடுதலை செய்ய வேண்டும் என்று ராஜேஷ் ரவிச்சந்திரன் தன் உரையை முடித்தார். நீதிபதியும் அந்த பெண்ணை விடுதலை செய்தார். அன்றிலிருந்து ராஜேஷ் ரவிச்சந்திரன் குற்றவாளிகளுக்கு சாதகமாக வாதிடுவதை நிறுத்தி கொண்டார். ஒரே மனிதர் இருவேறு விதமாக வாதிடும் போது மனிதர்கள் வாழ்க்கையும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்படிதான் நம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க நண்பர்களே.